முன்னாடியெல்லாம் நம்மளோட சேனலில் அதிகமாக பியூட்டி டிப்ஸ் வீடியோ தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது பியூட்டி டிப்ஸே கொடுக்கறதில்ல. காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ நானே வந்து ஸ்கின் கேர் எதுவுமே பண்ணுறதில்ல, அதுக்கு டைமும் கிடைக்கிறதில்ல. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா முகத்துக்கு அடிக்கடி பேக் அப்ளை பண்ணுவேன். ஆனால் இப்போது முகத்துக்கு எந்த பேக்கும் அப்ளை பண்ணுறது கிடையாது. என்னோடய ஸ்கின்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்குது. முகத்தில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பரு, அப்புறமா பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. அதனால நம்ம இன்றைக்கி ஏதாவது பேக் அப்ளை பண்ணலான்னு நினச்சேன். நான் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் முன்னாடி சூப்பர் மார்க்கெட் போயிருந்தப்போ இந்த பஞ்சாரஸோட முல்தானி மிட்டி சாண்டல்வுட் பவுடர் வாங்கியிருந்தேன். சரி, இதை நம்ம இன்றைக்கி பேக்காக அப்ளை பண்ணிக்கலான்னு எடுத்திருக்கேன். அறுபது ரூபாய்க்கு ஆறு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பாக்கெட் மட்டும் ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் பவுடர் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த முல்தானி மிட்டி பவுடரை நீங்கள் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர் கூட தான் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ண போகிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கின் ஆயிலி ஸ்கின் ஆனதுனால எனக்கு இந்த முல்தானி மிட்டி பவுடர் நல்லாவே ஒர்க் ஆகும். இதை அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துலேயே ட்ரை ஆகிரும். அதுக்கப்புறம் கழுவிக்கலாம்.